ஹாய், இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாமே போயிடுச்சு லைஃப்பில், இனிமேல் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா இனிமேல் போகிறதுக்கு எதுவுமே இருக்க போகிறதில்ல. ஸோ நல்லது தான், இனிமேல் வந்து எதுக்குமே பயப்பட தேவையில்லை, ஸ்டாப் ஆகவும் தேவையில்லை. ஸோ சக்ஸஸ்க்கான ஸ்டெப்ஸை நம்ம எடுத்துகிட்டு நம்மளோட வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாம். அக்செப்ட் பண்ணிக்கணும், பழசை மறந்துடணும். நம்ம என்ன இழந்தாலும் சரி, அதை பற்றி பயந்து இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறுமா என்ன? கண்டிப்பாக மாறாது. அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவும் செய்யணும், மறக்கிறதுக்கும் கற்றுக்கணும். இப்போ என்ன செய்யலாம் அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். தேவையில்லாத தள்ளி போடணும். நெகட்டிவ் தாட்ஸு, நம்மளை வந்து ஃபீல் பண்ண வைக்கிற ஃப்ரெண்ட்ஸோ சரி, அன்வான்ட் டைமோ சரி, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன வந்துட்டு தேவையோ அதை பண்ணணும். நம்மளோட ஃபெயிலியர்ஸ்லேருந்து நம்ம வந்து கற்றுக்கணும். இங்கே இருக்க நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் ஆகாமலாம் வந்து சக்ஸஸ் ஆகிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க ஃபெயிலியர் பார்த்ததுனால தான் சக்ஸஸ் ஆகியிருக்காங்களே. ஸோ தோல்விங்கிறது ஒரு முடிவு கிடையாது, அது வந்து சக்ஸஸ்க்கான ஒரு ஸ்டெப்பு தான். உங்களோட ஸ்டோரியை நீங்கள் மாற்றுங்க. நீங்கள் வந்து ஃபெயிலியர் ஆனவங்களாம் கிடையாது. வெற்றிக்கான என்ன வழியோ அதில் நீங்கள் உங்களோட ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் தோல்வி அடைந்தவங்கள எல்லாரும் மறந்துடுவாங்க. ஆனால் மறுபடியும் ட்ரை பண்ணி வந்தவங்களை இந்த உலகம் கண்டிப்பாக வந்து மரியாதை செய்யும். ஸோ சக்ஸஸ்க்கான வேலையை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள்.